Hi hello, இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆடி கிருத்திகை முருகர் வழிபாடு. இன்றைக்கி கிருத்திகைனாலுமே என்னென்னு தெரியும் நல்லா. வடை பாயாசம் எல்லாமே செய்யணும். இன்றைக்கி நல்லா முடியல, என் பொண்ணை வச்சுட்டு செய்கிறது கஷ்டம். குழந்தைங்கள வச்சுட்டு வேலை செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சமையல் வேலைலாம் ஓரளவுக்கு போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குது. இன்னும் வேலை பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சுருக்கேன். இன்னும் பொட்டு வைக்கணும் அதுக்கெல்லாம். என் பொண்ணு என்ன பண்ணுறான்னு பாருங்கள். அடங்கவே மாட்டான் என் பொண்ணு. வீடு ஃபுல்லாக எப்படி பண்ணி வச்சுருக்கான்னு பாருங்கள். பாருங்கள், வீடு ஃபுல்லாக காலையில் தான் வீடு பெருக்கி க்ளீன் பண்ணி தொடச்சேன். இப்போ பாருங்கள், திருப்பியும் நான் வீடு துடைக்கணும். எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். மாதுளம்பழம் கொடுத்தேன், அதை கொட்டி கீழே போட்டு வச்சுருக்காங்க அந்த அம்மா.
இப்போ மணி பார்த்தீங்கன்னா 12:30 ஆயிடுச்சு. இப்போ நான் சாதம் வடிச்சிருக்கேன். சாம்பார் வந்து கொதிச்சிட்ருக்கு. இன்னும் வடை பாயாசம் செய்யணும். நான் எப்படியாச்சும் 2 மணிக்கெல்லாம் சாமி கும்பிட்டுடலான்னு சொல்லி அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். அவங்களும் வரேன்னு சொல்லிட்டாங்க. 2 மணிக்கெல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சிடணும். அப்புறம் மதியம் 2 மணிக்கெலாம் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டோம். சிவானி தீர்த்த தரேன்னு சொல்லிட்டு அதில் இருக்க தண்ணியெல்லாம் எடுத்து கொட்டிகிட்டு இருந்தா. கொஞ்சம் விட்டால் இலையிலே போய் உக்காஞ்சிப்பா. ரொம்ப பண்ணிகிட்டு இருந்தா அன்னைக்கு.
மேலே வைக்க கீழே வச்சிருக்கேன்.
மேலே வச்சு.
அப்புறம் ஈவினிங் அவர் வந்ததுக்கப்புறம் கோயிலுக்கு வந்தோம். சிவானி என்ன பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்கள்.